உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 18ஆம் நாள். அதனால் திருப்பாவையின் 18வது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முன்னாடி பாசுரத்தில் நந்தகோபன், யசோதா, பலதேவன், கண்ணன் இவங்களை எழுப்புனாங்கன்னு பார்த்தோம். முறைப்படி வைணவத்தில் முதல்ல அன்னையை வணங்கிட்டு அதுக்கப்புறம்தான் இறைவன் கிட்ட போகணுங்கிறது ஒரு நியதி. அதாவது இப்போ நம்ம திருப்பதி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல கீழ் திருப்பதின்னு சொல்லக்கூடிய இடத்துல பத்மாவதி தாயாரை வணங்கிட்டு தான் நம்ம மேலே போய் வெங்கடேச பெருமாளை வணங்குவோம். இவங்க சின்ன பிள்ளைங்க இல்லையா, அதனால அதுவும் இல்லாமல் இறைவன் கிட்ட போகக்கூடிய அந்த அனுமதி கிடைச்ச உடனே ஒரு ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிடுறாங்க, அன்னை எம்பெருமாட்டியை எழுப்புறதுக்கு மறந்துடுறாங்க. தான் செய்த பிழையை உணர்ந்து இப்போ இந்த பாசுரத்தில் அன்னையை எழுப்புறாங்க. எவ்வளவு சிறப்பாக எழுப்புறாங்க பாருங்க. அதாவது ஒரு மருமகளுக்கு மாமனாரோட பெருமைகளை கேட்கறதுல அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஒரு பெண்ணை சொல்லும்போது இன்னாரோட மருமக அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த பெண்ணுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமா. அதனால தான் அசோகவனத்தில் சீதை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னோட மாமனார் தசரதன் மட்டும் இருந்திருந்தா எனக்கு இந்த கதி வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி புலம்புறதா ஒரு பாடல் கம்பர் அமைச்சிருப்பார். இப்போ பெண்களுக்கு தன் கணவன், தன்னுடைய மாமனார், அந்த அந்த உறவுகளோட தன்னை இணைத்து சொல்றதுங்கிறது ஒரு பெருமை அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழியன். மதம் அப்படின்னா யானைக்கு வரக்கூடிய ஒரு விதமான ஒரு உணர்வு இல்லையா. இந்த மதம் பிடித்த யானையை உந்து அப்படின்னா ஓட்டுறது, செலுத்தக்கூடியவன். மதம் பிடித்த யானையை செலுத்தும் தன்மை கொண்டவன். ஓடாத தோல்வழியன், பகைவர்கள் எதிர்த்து வரும்பொழுது புறமிதுகிட்டு ஓடாத தோள்களை வலிமையை கொண்ட அந்த நந்தகோபன். நந்தகோபன் யாரு? மதம் வழிகின்ற களிறு யானையை செலுத்தக்கூடியவன். பகைவர்கள் எதிர்த்து வரும்பொழுது அவங்களோட போரிட முடியாம புறமுதுகிட்டு ஓடாத தன்மை கொண்டவன், எதிர்த்து போர் செய்வான். அவ்வளவு வலிமை அவனுடைய தோள்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்.
அந்த நந்தகோபனுக்கு மருமகளே நப்பின்னாய், நீ எப்படிப்பட்டவள்? கந்தம் கமழும் குழலி, நறுமணம் வீசக்கூடிய குழல் கூந்தலை உடையவளே, கடை திறவாய், நீ என்ன பண்ண, வாசலை திறந்து விடு எங்களுக்காக. வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான், விடிய காலை வந்துடுச்சு, பொழுது விடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுக்கு அடையாளம் சொல்றாங்க. வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான், கோழிகள் எல்லாம் கூவுது பாரு. அது மட்டும் இல்லாம மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். ஸோ கோழியெல்லாம் சத்தம் போடுது, அழைக்குதான், அது கூட கோழியெல்லாம் அழைக்குது. மாதவி பந்தல் அப்படின்னா குறுக்கத்தி மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறுக்கத்தி மலர் பந்தல் மேல் பல்கால் ரொம்ப நேரமாக குயிலினங்கள் கூவினகான். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. இந்த நப்பின்னை என்ன பண்ணுவாளாம், கண்ணன் கூட சேர்ந்து பந்து விளையாடுவாளாம். அப்படி பந்து விளையாடிக்கிட்டு எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவள் அந்த பந்தை கீழே வைக்கவே மாட்டாளாம். எப்பவுமே அது அவளோட கையில் இருக்குமா. தூங்கும்போது கூட ஒரு கையில் அந்த பந்தை பிடிச்சுக்கிட்டே தூங்குவாளாம். அப்படி பந்தார் விரலி, அந்த பந்துகளை கையிலே பிடித்திருக்கக்கூடிய பெண்ணே, விரல்களிடையே வைத்திருக்கக்கூடிய பெண்ணே, உன் மைத்துனன் பேர் பாட, நாங்கள் என்ன பண்ணுறோம், உன்னுடைய கணவனின் பேர் பாடி வந்து நிற்கிறோம். நீ எங்களுக்காக என்ன பண்ண, செந்தாமரை கையால், உன்னுடைய சிவந்த தாமரை போன்ற கையால் சீரார் வளை ஒலிப்ப, நீ வந்து திறக்கும்போது என்ன பண்ணும், உன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய வளையலெல்லாம் சிறப்பாக அப்படியே ஒரு ரொம்ப சத்தமாக இல்லாமல் அதே மாதிரி ஒரு மாதிரி அழகாக வளையல்களுக்கு அந்த கண்ணாடி வளையல்கள் வந்து ஒலிக்கிறதே ஒரு தனி அழகுதாங்க. அந்த சிறப்பாக அப்படியே ரொம்ப மென்மையான ஒரு ஒலி அது. சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவா, எழுந்து வந்து திறந்து விடு, மகிழ்ச்சியா வா, எழுந்து வந்து மகிழ்ச்சியா கதவை திறந்து விடு எம்பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடியதா இந்த 18ஆம் பாசுரமானது அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த நந்தகோபனுடைய பெருமையை சொல்லி இந்த நந்தகோபனுக்கு மருமகளாக இருக்கக்கூடிய நப்பின்னையை எழுப்பி கண்ணனை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்கக்கூடிய ஒரு பாசுரமா இந்த 18ஆம் பாசுரம் அமைந்திருக்கு. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். உந்து மத களிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயம் இந்த 18வது பாசுரம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் பயன் தரக்கூடியதாகவும் அமையும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை 19ஆம் பாசுரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.